விழிப்புணர்வுகள் நடைபெற்று வருகின்றன. அந்த விழிப்புணர்வின் அடிப்படையில் ஏற்கனவே நோ புதுக்கோட்டையில் நோட்டாவுக்கு அதிகமான வாக்குகள் பதிவாகி வந்திருக்கின்றன. இந்த முறையும் பெரிய அளவில் இந்த விழிப்புணர்வு பணிகள் நடைபெற்று வருகின்ற காரணத்தினால் அங்கே அதிகப்படியான வாக்குகள் நோட்டாவுக்கு விழுந்தது என்று சொன்னால் அந்த புதுக்கோட்டை மாவட்டத்திலேயே ஒரு பெரிய புரட்சியை நீங்கள் ஆரம்பித்ததாக இருப்பீர்கள். அந்த புரட்சியின் பிரதிபலிப்பு அகில இந்திய அளவில் வெளிப்படும், நிச்சயமாக வெளிப்படும். மக்கள் விழிப்படைந்து விட்டார்கள் என்பதுதான் இங்கு மிக அவசியமான தேவை. ஒருவேளை ஏதாவது பிரச்சனைகள் செய்து யாராவது குளறுபடிகள் செய்தார்கள் என்று சொன்னால் இதற்கு தீர்வு காண வேண்டியது எது? நீதிமன்றங்கள் தான் தீர்வு காண வேண்டும். அதிகப்படியான ஓட்டு பெற்ற நீ நோட்டாவை என்ன செய்வது என்பதை குறித்து சட்டபூர்வமான நிலையினை விளக்கி தெளிவுபடுத்த வேண்டிய பொறுப்பு உயர் நீதிமன்றத்திற்கோ அல்லது உச்ச நீதிமன்றத்திற்கோ தான் இருக்கிறது. நிச்சயமாக அங்கு ஒரு நல்ல முடிவு ஏற்படும். அந்த முடிவு ஏற்பட்டால் நோட்டாவின் மதிப்பு நிச்சயமாக உயரும். எனவே இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த சூழலில் நோட்டாவுக்கு போடப்படும் ஓட்டு விரயம் என்ற உங்கள் எண்ணங்களை மா அடியோடு அகற்றிவிட்டு நோட்டாவுக்கு பெருமளவில் வாக்களியுங்கள். நிச்சயமாக அதுதான் நமது எதிர்கால வாழ்வுக்கு ஒரு வழிவகுக்கக்கூடியதாக அமைந்திருக்கும் என்பதை நீங்கள் உங்கள் ஆழ்மனத்தில் பதிய வைத்து கொண்டு செயல்பட வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். Spotlight Tamilnadu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் நாம் எதிர்நோக்கி இருக்கும் இந்த தேர்தலை குறித்து ஒரு சில கருத்துக்கள் வெளியிடலாம். தேர்தல் என்பது ஜனநாயகத்தை நிலைநிறுத்துவதற்காக நடத்தப்படுகிறது ஒன்று என்று எல்லோராலும் பேசப்படுகிறது. ஆனால் இந்த தேர்தல் மட்டும் ஜனநாயக தேர்தலாக நடைபெறுவதில்லை. வேறு எப்படி நடைபெறுகிறது? பணநாயக தேர்தலாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். இந்த பணநாயக தேர்தலை நடத்தி அதன் மூலமாக வெற்றி பெற்று வரக்கூடிய பிரதிநிதிகள் எப்படி ஜனநாயகத்தை நிலைநிறுத்துபவர்களாக இருப்பார்கள்? ஜனநாயகம் உண்மையிலேயே நிலைநிறுத்தப்பட வேண்டுமானால் அடிப்படை தேவை ஒன்று இருக்கிறது. ஆட்சிக்கு வரக்கூடிய அரசியல் கட்சியில் ஜனநாயகம் இருக்க வேண்டும். ஆனால் நமது நாட்டில் இருக்கக்கூடிய எந்த கட்சியிலேயுமே உள்கட்சி ஜனநாயகம் என்பது இல்லவே இல்லை.
சர்வாதிகார போக்கு தான் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி இரு இருந்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் எந்த அடிப்படையில் அவர்களிடமிருந்து நாம் ஜனநாயகத்தை எதிர்பார்க்க முடியும்? இப்பொழுது தேர்தல் வந்துவிட்டது. எல்லோரும் கோடிக்கணக்கான பணத்தை செலவு செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பணம் இந்த அரசியல் கட்சிகளுக்கு எங்கிருந்து வந்தது? உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். தேர்தல் பத்திரம் என்ற ஒன்றில் ஒரு பெரிய மிகப்பெரிய கொள்ளை நடந்தது. தேர்தல் பத்திர கொள்ளை என்பது ஏதோ பிரதமருக்கு மட்டும் ஒரு தனி தனித்துவம் வாய்ந்த ஒரு பிரத்யேக ஒரு கொள்ளை அப்படி என்பது போல தான் பேசப்பட்டு வந்தது. அதே மாதிரி பிஎம் கேர் ஃபண்ட் என்று ஒன்றை வைத்து அதிலும் கொள்ளை நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்த அளவில் எடுத்து பார்த்தால் நிறைய அரசியல் கட்சிகள் புற்றீசல் போல் முளைத்திருக்கின்றன. எதற்காக முளைத்திருக்கின்றன? தேர்தல் நேரத்தில் ஒரு சில கோடிகள் அவர்களுக்கு வரும் என்ற எதிர்பார்ப்பில்தான். இன்னும் பல கட்சிகள் நாமும் சிஎம் ஆக வேண்டும், முதலமைச்சராக வேண்டும் என்ற ஆசையில்தான் கட்சிகளே ஆரம்பிக்கப்படுகின்றன. எந்த அடிப்படையில் இவர்கள் எந்த வகையில் அந்த பதவிக்கு தகுதியானவர்கள் என்று தங்களை கருதுகிறார்கள் என்பது அவர்களுக்கே புரிவதில்லை. ஏனென்றால் தமிழ்நாட்டில் தற்பொழுது சிஎம் போஸ்டே காலியாக இருக்கிறது, எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. ஒரு முதலமைச்சர் முதலமைச்சராக செயல்படுவதில்லை. அதனால் என்ன ஆகிறது? நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய இந்த அரசு பணியாளர்கள், அதாவது பொது சேவகர்களாகிய அரசு பணியாளர்கள் அவர்களது நிர்வாகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எந்த கட்சியை நீங்கள் தேர்ந்தெடுக்கப் போகிறீர்கள் என்பது உங்கள் முன்னால் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்விக்குறி. எந்த கட்சிக்கு ஓட்டு போடுவது? திமுக ஓட்டு போடலாமா? அதிமுக ஓட்டு போடலாமா? காங்கிரஸுக்கு ஓட்டு போடலாமா? கம்யூனிஸ்ட்டுக்கு ஓட்டு போடலாமா? இல்லை போனால் போகிறது என்று பிஜேபிக்கு ஓட்டு போடலாமா என்ற ஒரே குழப்பத்தில் நீங்களெல்லாம் இருந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். இதற்கு என்ன தீர்வு? எவருக்கு ஓட்டு போட்டாலும் இந்த நாட்டில் முன்னேற்றம் என்பது வருவதற்கு வாய்ப்பே இல்லை. வரி என்ற பெயரில் கொள்ளை நடைபெற்று வருகிறது. வரி என்று சொல்லும்போது ஜனநாயக நாட்டில் வரி அவசிய தேவையானது. எதற்காக? ஜனநாயகத்தில் மக்கள் நேரடியாக சென்று நிர்வாகத்தில் பங்கு பெற இயலாது என்ற காரணத்தினால் ஒரு நிர்வாக அமைப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதற்கு பெயர்தான் அரசு என்று சொல்லக்கூடியது. அந்த நிர்வாக அமைப்பு செயல்பட வேண்டும் என்றால் அதற்கு பணியாளர்கள் தேவை. அந்த பணியாளர்கள் நியமிக்கப்படுகிறார்கள். யாரால் நியமிக்கப்படுகிறார்கள்? பொதுமக்களால் தான் நியமிக்கப்படுகிறார்கள். ஏனென்றால் ஜனநாயக நாட்டில் பொதுமக்கள் தான் மன்னர்கள்.
இந்த அரசு துறையில் பணிபுரியக்கூடிய அனைவருமே அரசு பணியாளர்கள் என்று சொல்லக்கூடிய பப்ளிக் சர்வெண்ட், பொது சேவகர்கள் தான். அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அதைத்தான் செய்வார்கள். எந்த சட்டமும் விதிகளும் அவர்களை கட்டுப்படுத்தாது என்ற இருமாப்பிலும் தெனாவட்டிலும் தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்காக அவர்களுக்கு தோன்றியபடியெல்லாம் வரிகளை உயர்த்தி கொண்டே இருக்கிறார்கள். நாமெல்லாம் பொதுவாக சொல்லுவோம், நமது வரி பணத்தில் தான் அவர்கள் எல்லாம் ஊதியம் பெறுகிறார்கள், எல்லா செயல்களும் நடைபெறுகின்றன என்று. வரிப்பணம் என்பது, வரி என்பது அதற்கு வைத்திருக்கக்கூடிய பெயர். ஆனால் ஜனநாயகத்தில் நிர்வாகத்தை நடத்துவதற்காக, நிர்வாக செலவினங்களுக்காக பொதுமக்களின் பங்களிப்பு தான் இந்த வரி என்ற பெயரில் வசூலிக்கப்பட்டு வருகிறது. அதாவது நிர்வாக செலவினங்களுக்கு தேவையான நிதி உதவியை நாம் எல்லாம் பொதுமக்களாகிய நாம் வழங்கி வருகிறோம். இப்படி இருக்கும்போது இந்த நிதியை துஷ்பிரயோகம் செய்து கொண்டிருக்கிறார்களே, இவர்களை யார் கேட்பது என்ற ஒரு கேள்வி எழுகிறது. நாம் தான் கேட்டாக வேண்டும். இந்த பொது சேவகர்களுக்கு அவர்கள் எவ்வாறு எந்த வகையில் அவர்கள் செயல்பட வேண்டும் என்பதற்கு சட்டத்திட்டங்கள், வழிமுறைகள் எல்லாம் ஏற்கனவே வகுத்தளிக்கப்பட்டிருக்கின்றன. அதன் அடிப்படையில் அவர்கள் செயல்பட வேண்டும். ஆனால் எந்த ஒரு அச அரசு பணியாளரும் அந்த சட்டத்திட்டங்களை கடைப்பிடித்து மதிப்பளித்து செயல்படுவதே இல்லை. தான் தோன்றித்தனமாக, அராஜகத்தனமாக செயல்பட்டு வருகிறார்கள். பொது நிதியிலிருந்து அவர்கள் எல்லா சௌகரியத்தையும் அனுபவித்து வருகிறார்கள். அலுவலகத்தில் சென்றால் ஏசியில் தான் உட்கார்வார்கள். அவர்களுக்கு வைத்திருக்கக்கூடிய கார் ஏசி கார் தான் வைத்திருக்கிறார்கள். பொதுமக்களை நிராதரவாக விட்டுவிட்டு பொது நிதியை பயன்படுத்தி இவர்கள் எல்லா விதமான வளமான சௌகரியமான வாழ்க்கையை அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய யார்? தேச துரோகிகள் என்றுதான் இவர்களை சொல்ல வேண்டும். இவர்களுக்கு மனிதாபிமானம் இல்லை, மனிதாபிமான உணர்வு இல்லை, சட்டம் ஒழுங்கை கடைபிடிக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லை. பொதுவாக ஒன்று சொல்லுவார்கள், லா அண்ட் ஆர்டர், சட்டம் ஒழுங்கை பொதுமக்கள் கையில் எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று சொல்லுவார்கள். இந்த சட்டம் ஒழுங்கை கடைபிடிப்பதற்காகத்தான் இவர்களையெல்லாம் நாம் நியமித்திருக்கிறோம். அவர்கள் சட்டம் ஒழுங்கை கடைபிடிக்காமல் போனால் அதனை தட்டி கேட்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கிறது? நமக்குத்தான் இருக்கிறது. பொதுமக்களாகிய நமக்குத்தான் இருக்கிறது. பொதுமக்கள் யார் அந்த பணியாளர்கள் எப்பொழுது அந்த சட்டம் ஒழுங்கை நிலைநிறுத்த காப்பாற்ற அவர்கள் தவறிவிட்டார்களோ அந்த இடத்தில் சட்டம் ஒழுங்கை பொதுமக்கள் கையில் எடுத்துக்கொண்டு பொதுமக்கள் நேரடியாக களத்தில் இறங்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டுள்ளோம் என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
ஆனால் என்ன சொல்லுகிறார்கள்? பொதுமக்கள் சட்டத்தை கையில் எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று சொல்வார்கள். ஏன்னு சொன்னால் அவர்கள் செய்யக்கூடிய அயோக்கியத்தனத்தை மறைப்பதற்காக, பொதுமக்களை அச்சுறுத்துவதற்காக இந்த மாதிரி ஒரு பழக்கத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். இப்பொழுது நமது வீட்டில் ஏதாவது ஒரு பணிக்கு ஒரு எலக்ட்ரீஷியனையோ பிளம்பரையோ வரவழைக்கிறோம் என்று சொன்னால், அந்த வரக்கூடிய ஆள் என்ன வேலை செய்ய வேண்டுமோ அந்த வேலையை செய்துவிட்டு அதுக்குரிய ஊதியத்தை பெற்று செல்வார். அவர் எதற்காக எந்த பணியை மேற்கொள்வதற்காக வந்தார், அந்த பணியை செய்யாமல் இருந்துவிட்டு அவர் ஊதியத்தை பெற்றால் என்ன அர்த்தம்? என்னை வேலைக்கு அழைத்து விட்டீர்கள், நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன், எனக்கு உள்ள ஊதியத்தை கொடுங்கள் என்று அவர்கள் கேட்டால் எப்படி இருக்கும்? அதே போல்தான் இன்றைய அரசு பணியாளர்கள் செயல்பட்டு வருகிறார்கள். நாங்கள் எந்த வேலையும் செய்ய மாட்டோம் என்று. அது கூட பரவாயில்லை என்ற நிலை இருக்கிறது. ஏனென்றால் வேலை செய்யாவிட்டால் கூட பரவாயில்லை. ஆனால் இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், வே வீட்டு வேலைக்கு பணிக்கு வரக்கூடிய நபர் வீட்டு வீட்டு வேலையும் செய்யாமல் வீட்டில் இருக்கக்கூடிய நமக்கு சொந்தமான பொருட்களை பறித்து சென்றால் எப்படி இருக்கும்? அப்படி பறித்து செல்லக்கூடிய, கொள்ளையடிக்கக்கூடிய செயலைத்தான் இன்றைய தினம் அரசு பணியாளர்களும் இவர்களை கட்டி மேய்க்க வேண்டிய பொறுப்பில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் என்று சொல்லக்கூடிய நாதாரிகளும் இருந்து வருகிறார்கள் என்பதுதான் வேதனைக்குரிய விஷயம். இந்த சூழ்நிலையில் நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த நிலைமையை எப்படி நாம் மேற்கொள்வது? இந்த சீரழிந்து வரும் சட்ட ஒழுங்கினை, சட்டத்தை நாம் கையில் எடுத்து செயல்படக்கூடியது எந்த வகையில் செயல்பட முடியும்? பெரும்பாலானவர்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், எவனுமே சரியில்லை, எவனுக்கு போய் ஓட்டு போடுவது? எவனுக்கு ஓட்டு போட்டாலும் நம் வாழ்வில் இருளடைந்து தான் இருக்க போகிறது. எனவே யாருக்குமே ஓட்டு போடாமல் பேசாமல் இந்த வெயிலில் வீட்டில் அமர்ந்து விடலாமா என்ற எண்ணம் கூட பலருக்கு வரும். அது வந்து சரியான அணுகுமுறையாக இருக்காது. நமக்கு இருக்கக்கூடிய அடிப்படை ஜனநாயகத்தில் அடிப்படை கடமை வாக்களிப்பது, அதனை நாம் செய்ய வேண்டும். அப்போ யாருக்கு தான் ஓட்டு போடுறது இருக்கிறது? ஓட்டிங் மிஷினில் நீங்கள் யாருக்கு உங்கள் வாக்குகளை செலுத்த வேண்டும் என்பது மிக தெளிவாக இருக்கிறது. அந்த ஓட்டிங் மிஷின் அப்படியே வரிசையாக பார்த்து கொண்டே வந்தீர்கள் என்றால் அதில் கடைசியாக ஒரு பட்டன் இருக்கும். அதன் பெயர்தான் நோட்டா. யார் யார் ஓட்டு போட விருப்பமில்லை, மனமில்லை, இவர்களுக்காக எதற்கு ஓட்டு போட வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அவர்களெல்லாம் அந்த எண்ணத்தை விடுத்து விரைந்து வந்து நோட்டாவில் உங்கள் வாக்கினை செலுத்துங்கள். பொதுவாக ஒன்று சொல்லுவார்கள், நோட்டாவுக்கு போடக்கூடிய ஓட்டு வேஸ்ட் அப்படின்னு.
அது தவறான ஒரு கருத்து. நோட்டாவுக்கு போடக்கூடிய வேஸ்ட்னு எதை வச்சு சொல்கிறாங்க? கொஞ்சமாக ஓட்டு விழும், அதனால் அது பிரயோஜனம் இல்லாத ஓட்டு அப்படின்னு சொல்லுவார்கள். அப்படி என்றால் ஜெயிப்பவன், வெற்றி பெறுபவன் பெறக்கூடிய வாக்குகளை தவிர தோற்கக்கூடிய அத்தனை நபர்களும் பெறக்கூடிய வாக்குகள் வேஸ்ட்டு தானே. அதுவும் விரயம்னு சொல்லலாம்ல. ஏன் நோட்டாவை மட்டும் வேஸ்ட்டுன்னு சொல்லணும்? நோட்டா நோட்டாவுக்கு வழங்கப்படும் வாக்குகள் விரயம் இல்லை. நீங்கள் பெரும்பாலான பெரும்பா பெருவாரியான வாக்குகளை நோட்டாவுக்கு செலுத்துங்கள். உங்களுடைய அதிகாரத்தை இந்த அரசியல்வாதிகள் அப்பொழுதுதான் உணர்ந்து கொள்வார்கள். நமது தேர்தல் வழிமுறையில் வெற்றி பெற்றவர் யார் என்பதை எந்த அடிப்படையில் முடிவு செய்கிறார்கள்? வாக்களிப்பு எந்திரத்தில் இருக்கக்கூடிய சின்னங்களில் எந்த சின்னம் அதிகப்படியான வாக்குகளை பெற்றிருக்கிறதோ அந்த சின்னத்துக்குரியவர் தான் வெற்றி பெறுவராக அறிவிக்கப்பட வேண்டும். அதுதான் சட்டபூர்வமான நிலை. இப்போ ஒரு ஒரு கட்சிக்காரர் ஐம்பதாயிரம் ஓட்டு வாங்கிவிட்டார், அடுத்த கட்சிக்காரர் நாற்பத்தையாயிரம் ஓட்டு வாங்கிவிட்டார் என்றால் இந்த ஐம்பதாயிரம் வாக்குகளை பெற்றவர் தான் வெற்றி பெற்றவராக அறிவிக்க வேண்டும். அதே போல் நோட்டா சின்னத்திற்கு ஐம்பதாயிரம் வாக்குகள் பதிவாகியிருக்கிறது என்று சொன்னால் அந்த அதிகப்படியான வாக்குகளை பெற்ற சின்னமான நோட்டா நோட்டா மட்டும்தான் வெற்றி பெற்றதாக அறிவிக்க வேண்டியது சட்டபூர்வமான நிலை. ஒரு சந்தேகம் வரும், அரசியல் கட்சிகள் என்றால் அந்த சின்னத்திற்கு பின்னால் ஒரு ஜீவன் இருக்கும், இந்த நோட்டாவுக்கு பின்னால் யார் இருக்கிறார்கள் என்றே தெரியாது என்று. இப்பொழுது இருக்கக்கூடிய நிலையில் வேறு வழி இல்லை. அதிகப்படியான வாக்குகள் நோட்டாவுக்கு விழுந்திருந்தால் அந்த நோட்டா வெற்றி பெற்றதாக அறிவிக்க வேண்டும். ஆனால் ஆள் இல்லாத காரணத்தால் மறுதேர்தல் தான் நடத்த வேண்டும். முயற்சி செய்து பார்ப்போமே. ஒரு முறை ஒரு தொகுதிக்காவது அந்த நோட்டாவுக்கு வா பெருவாரியான வாக்குகளை எடுத்து நோட்டாவை வெற்றி பெறச் செய்வோம், என்ன ஆகும் என்று பார்க்கலாமே. மறுதேர்தல் அறிவிக்க வேண்டும். மறுதேர்தல் அறிவித்தாலும் மீண்டும் அதே நோட்டாவுக்கே அதிகப்படியான வாக்குகளை செலுத்துங்கள்.
என்ன செய்வார்கள் இந்த அரசியல்வாதிகளும் இல்லை தேர்தல் அதிகாரிகள் என்று சொல்லிக் கொள்கிறார்களே இந்த நபர்களும்? இதற்கு ஒரு தெளிவான முடிவை அவர்கள் கண்டுபிடிக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலை ஏற்படும். அது மட்டுமல்ல, ஒரு தொகுதியில் நோட்டா அதிகப்படியான வாக்குகளை பெற்றுவிட்டால் இந்த அரசியல்வாதிகளிடையே மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை அது உருவாக்கும். ஆஹா, மக்கள் விழிப்படைந்து விட்டார்கள், நமது கோமாளித்தனம், கொள்ளையடிக்கும் தன்மை எல்லாமே வெளிப்பட்டு விட்டது, இந்த ம முறையில் நாம் இனிமேல் அரசியல் நடத்தினால் நம்மால் அரசியல் கட்சி நடத்த முடியாது என்ற முடிவுக்கு அவர்கள் வர வேண்டிய கட்டாயம் ஏற்படும். இப்பொழுது இந்த நோட்டாவை குறித்து பெரிய அளவில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் விழிப்புணர்வுகள் நடைபெற்று வருகின்றன. அந்த விழிப்புணர்வின் அடிப்படையில் ஏற்கனவே நோ புதுக்கோட்டையில் நோட்டாவுக்கு அதிகமான வாக்குகள் பதிவாகி வந்திருக்கின்றன. இந்த முறையும் பெரிய அளவில் இந்த விழிப்புணர்வு பணிகள் நடைபெற்று வருகின்ற காரணத்தினால் அங்கே அதிகப்படியான வாக்குகள் நோட்டாவுக்கு விழுந்தது என்று சொன்னால் அந்த புதுக்கோட்டை மாவட்டத்திலேயே ஒரு பெரிய புரட்சியை நீங்கள் ஆரம்பித்ததாக இருப்பீர்கள். அந்த புரட்சியின் பிரதிபலிப்பு அகில இந்திய அளவில் வெளிப்படும், நிச்சயமாக வெளிப்படும். மக்கள் விழிப்படைந்து விட்டார்கள் என்பதுதான் இங்கு மிக அவசியமான தேவை. ஒருவேளை ஏதாவது பிரச்சனைகள் செய்து யாராவது குளறுபடிகள் செய்தார்கள் என்று சொன்னால் இதற்கு தீர்வு காண வேண்டியது எது? நீதிமன்றங்கள் தான் தீர்வு காண வேண்டும். அதிகப்படியான ஓட்டு பெற்ற நீ நோட்டாவை என்ன செய்வது என்பதை குறித்து சட்டபூர்வமான நிலையினை விளக்கி தெளிவுபடுத்த வேண்டிய பொறுப்பு உயர் நீதிமன்றத்திற்கோ அல்லது உச்ச நீதிமன்றத்திற்கோ தான் இருக்கிறது. நிச்சயமாக அங்கு ஒரு நல்ல முடிவு ஏற்படும். அந்த முடிவு ஏற்பட்டால் நோட்டாவின் மதிப்பு நிச்சயமாக உயரும். எனவே இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த சூழலில் நோட்டாவுக்கு போடப்படும் ஓட்டு விரயம் என்ற உங்கள் எண்ணங்களை மா அடியோடு அகற்றிவிட்டு நோட்டாவுக்கு பெருமளவில் வாக்களியுங்கள். நிச்சயமாக அதுதான் நமது எதிர்கால வாழ்வுக்கு ஒரு வழிவகுக்கக்கூடியதாக அமைந்திருக்கும் என்பதை நீங்கள் உங்கள் ஆழ்மனத்தில் பதிய வைத்து கொண்டு செயல்பட வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.